பதினஞ்சு கிலோ குறைக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்த ரெசிபி இந்த ரெசிபிங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா சம்பா ரவை வச்சு வெண்பொங்கல்ங்க சூப்பரா இருக்கும். கோதுமை ரவை வெண்பொங்கல் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்க வந்து ஒண்ணுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி வந்து வச்சுக்கோங்க. இதுல வந்து மிளகு வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. மிளகையும் சீரகத்தையும் நுணுக்கிட்டு கூட நம்ம வந்து சேர்க்கலாம். நான் இப்படியும் வந்து சேர்க்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வந்து குக்கர்ல விட்டு பாருங்க. அவ்வளவுதான், சூப்பரா ரெடி ஆயிடுங்க. இதுல வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அளவா தான் நான் நெய் வந்து யூஸ் பண்றேன். ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து வெயிட் லாஸ்ல இருக்கோம் அப்படின்றனால. சோ வந்து கொஞ்சம் நமக்கு வந்து திக்கா இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியை வந்து சூடு பண்ணி வந்து ஊத்திட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அவ்வளோ சூப்பரான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுங்க. தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அல்டிமேட்டா இருக்கும். அரிசியில பண்ற வெண்பொங்கலே சாப்பிடுறது இல்லைன்னா பாத்துக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.